Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியொன்றில் 8ஆம் வகுப்பு பயிலும் ரஹமத்துல்லா என்கிற மாணவனை அதே பள்ளியில் பயிலும் சக மாணவன் அரிவாளால் வெட்டியுள்ளான். தடுக்கப் பாய்ந்த ஆசிரியரையும் வெட்டியுள்ளான். காயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். பள்ளிச் சிறுவன் மீது இன்னொரு சிறுவன் நடத்தியுள்ள இந்த கொலைவெறித் தாக்குதல் பெரும் அதிர்ச்சியளிக்கிறது. பள்ளிச் சிறுவர்களிடையே இதுபோன்ற வன்முறை கலாச்சாரம் பெருகி வருவது மிகுந்த கவலையளிக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அந்த இரு மாணவர்களுக்கும் இடையில் பென்சில் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சினை ஏற்பட்டிருக்கிறது. அதனையொட்டி சில நாட்களுக்குப் பிறகு மீண்டும் அவர்களுக்கிடையில் பிரச்சினை உருவாகியிருக்கிறது. அப்போது வகுப்பாசிரியர் அம்மாணவர்களைக் கண்டித்ததோடு அவர்களின் பெற்றோரையும் பள்ளிக்கு வரவழைத்து நடந்ததைக் கூறி அறிவுறுத்தியும் அனுப்பியுள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தலைவர் திருமாவளவன் அவர்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறினார்.
அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு பொறுப்பா இருக்கக்கூடிய பையன்.
30 நோம்பு பிடிச்சி 5 வேளை தொழுகக்கூடிய பையன்.
நோம்பு பிடிக்கக்கூடியவன், வீடு உண்டு பள்ளிக்கூடம் உண்டுன்னு தான் இருக்கக்கூடிய பையன்.
சைக்கிள் மிதிச்சு தான் வந்து படிக்கிறான் ஐயா.
11 கிலோமீட்டர் மேலப்பாளையத்துலேருந்து பாளையங்கோட்டையில் சைக்கிள் மிதிச்சு தான் வருவான். அத்தா அவங்களுடைய நிலைமையை அறிஞ்சு அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை முழுமையா இந்த பையன் நம்பிட்டு இருந்தான். அவனை நல்லா படிக்க வச்சா அவனை வச்சு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னுட்டு. இப்போ அந்த பையனை இப்படி வெட்டி சாச்சிட்டானுவோம். ரெண்டு பிள்ளைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிருக்கான். அவனுக்கு வாழ்வாதாரத்துக்கு நீங்க இறைவனுக்காண்டி உதவி செய்யணும்னா உதவி செய்யுங்க, பிள்ளைகள் படிப்புக்காண்டி உதவி செய்யுங்க. அவன் நிலைமை ரொம்ப மோசம்.